என்ன ஆச்சு அவருக்கு?
ஒரு 4 நாள் அப்படி
ஐயா ஐயா, உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன ஐயா? என்ன பண்ணணும்? கை பிடிச்சி தூக்கணுமா?
தண்ணி
தண்ணி வேணுமா? தண்ணி தண்ணி எடுத்துடா. டேய் தண்ணி எடுத்துடா, தண்ணி குடுறா வாடா.
குடிங்க ஐயா. ஐயா குடிங்க.
சாப்பிட்டு ஒரு வாரம் ஆகுதா? இன்னொரு தண்ணி எடு, இன்னொரு தண்ணி எடு. இந்த மோர் பாக்கெட் குடிக்கிறீங்களா? மோர் கொடுப்பா, ரெண்டு மோர் கொடு. மோர் கூட வெளில சாப்பாடு பரவாயில்ல கொடு. இந்தா மோர் பிச்சு தரேன். இந்தாங்க குடிங்க.
நன்றி சார் உங்களுக்கு.
குடிங்க குடிங்க, அழுத்தாம குடிங்க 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 குடிங்க, ஒன்றும் இல்லை குடிங்க. இன்னொரு மோர் குடிக்கிறீங்களா? குடி, இன்னொரு மோர் குடி. குடி, கீழே ஊத்துற பாருங்க. குடிங்க குடிங்க. என்ன சாப்பாடே சாப்பிட்றது இல்லையா?
குடிச்ச நேரம் குடிச்சாங்க, அப்படியே கீழே குட்டிட்டு நேற்று சாம்பார் சாதம் கொடுத்தா அதுவும் கீழே விட்டோம்.
ம், குடிங்க குடிங்க. மோர் இன்னொரு முன்னொரு மோர் குடிப்பீங்க, தெம்பு வரும், குடிங்க. ஐயா உங்க பேர் என்ன?
மாணிக்கம்.
மாணிக்கம். என்ன ஊர் நீங்க? மதுரையா? பாண்டிச்சேரியா? சாப்பிட்றீங்களா? ஒரே ஒரு சாப்பாடு கொடுக்குறேன், கீரை குழம்பு சாதம். இல்ல அந்த மோர் ஊத்தி பிசைஞ்சு சாப்பிட்றீங்களா? வெள்ளை சாப்பாடு, வெள்ளை சாப்பாடு, வெள்ளை சாப்பாடு சாப்பிட்றீங்களா? கொடுக்கட்டுமா?
என்ன சாப்பாடுனா தயிர்.
அதான் இந்த மோர் வந்து அந்த சாப்பாட்டுல ஊத்தி பிசைஞ்சு சாப்பிடுங்க. சாப்பாடு கொடுப்பா. ஐயா நீங்களாம் சாப்பாடு வாங்கிக்கோங்க ஐயா, நீங்க நின்றுருக்கீங்க. அவ்வளோ சுத்தம். இந்த மோர் நானே ஊத்திய தரேன், நான் அப்படியே பேசிஞ்சிக்கங்க. நாங்க அப்படியே பேசுங்க. ஊத்திட்டேன் பாருங்க. கால் எடுங்க சொல்றேன், கால் எடுங்க. ம்,
மோர் வரலன்னா
கால்லாம் காயமா இருக்குது பாருங்க, என்ன ஆச்சு தெரியல, ஃபுல்லா கால்லாம் காயமாகுது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க, பெசஞ்சு சாப்பிடுங்க. பெசஞ்சு சாப்பிடுங்க. கடவுளே கடவுளே. சாப்பிடுங்க, ஒரு 2 வாய் சாப்பிடுங்க. மோர் தான் சாப்பிடுங்க, ஒன்றும் ஆகாது. ஐயா சாப்பிடுங்க சாப்பிடுங்க, 2 வாய் சாப்பிடுங்க. குடிக்கலாம் இல்லை மாமா, உடம்பு தான்.
ஒரே நைட்ல சாப்பிடாம இருந்துட்டாரு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, இன்னொரு வாய் சாப்பிடுங்க. தண்ணி குடுறா டேய். இருக்கு வச்சிருக்கு. குடிங்க. என்ன ஐயா சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஒரு வாய் சாப்பிடுங்க ஐயா, ஒரு வாய் மட்டும் சாப்பிடுங்க, ஒரு வாய் மட்டும் சாப்பிடுங்க. ஆஸ்பத்திரி போறீங்களா? போன் பண்ணட்டுமா? என்ன பண்ணுது உங்களுக்கு உடம்பு? என்ன பண்ணுது ஐயா? எழுந்து நடக்க முடியலையா? எழுந்து நடக்க முடியலையா? இருங்க போன் பண்றேன்.
இந்த பக்கம் இந்த பக்கம்
இல்ல அவரு நான் கூட வேற ஏதோ போதையில கீதையில பட்டுனுக்கிறாருன்னு நினைச்சுன்னு போய் நின்னேன். பார்த்தா ஒன்றும் உடம்பு முடியல போல இருக்குது அவரு.
ஆம்புலன்ஸில் போட்டு அனுப்பிச்சு விட்ருங்க. ஆம்புலன்ஸில் போட்டு அனுப்பிச்சு விட்ருங்க.
ஆம்புலன்ஸ் தான் அனுப்புறேன்.
ஏன்னா இது தாங்க முடியாது. நாளைக்கு கத்திரி பயிர் ஸ்டார்ட் ஆகுறது. அதனால இப்போ வந்து ரொம்ப இது புண்ணியமாக நடக்கும்.
வணக்கம்மா.
ஹலோ, வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம்மா, நாங்கள் திருவண்ணாமலையிலிருந்து பேசுறோம்மா. திருவண்ணாமலையிலிருந்து பேசுறோம்.
என்ன தாலுக்கா சார்?
திருவண்ணாமலை, திருவண்ணாமலை தாலுகாமா,
எந்த இடம் சார்?
கிரிவலப்பாதை.
கிரிவல பாத்தீங்களா?
ஆமாங்கம்மா.
என்னாச்சுங்க சார் அங்க?
ஒருத்தர் ரொம்ப உடம்பு முடியாம இருக்காரு, உடம்புக்கு ரொம்ப முடியாம இருக்காரு, காலு கை எல்லாமே அடிபட்டுக்குது, கை கால் அசைக்க முடியாம இருக்கிறாரு. 2-3 நாளா இங்கேயே தான் வெயில்ல படுத்துட்டு இருக்காரு.
ஓகே, வயசு என்ன? அவரு கூட யாருமே இல்லைங்களா சார்?
யாருமே இல்லைங்கம்மா.
சரி, அவருக்கு வயசு என்ன இருக்கும் சார்?
அவருக்கு ஒரு 55 வயசு இருக்கும். எவ்வளவு? 55 வயசு இருக்குமா.
உங்க பேர் சொல்லுங்க.
ஆமா, 50 வயசு இருக்குமா.
உங்க பேர் சார்?
என் பேர் வினோத்குமாருங்கம்மா.
இப்ப கிரிவல பாதையில எந்த இடத்துக்கு வரணும்? ஏதாவது அடையாளம் சொல்லுங்க சார்.
யமலிங்கம், யமலிங்கம் நேர் எதிரிலம்மா. யமலிங்கம் நேர் எதிரில்.
ஓகேங்க சார், லைன்ல இருங்க.
ம், இந்த மோர் ஊத்துவதில்ல சாப்பாட்டுல. இருங்க இருங்க இருங்க. சுத்தமாக கை கால் எல்லாமே அடிபட்டுக்குது. அப்புறம் கை கால் எல்லாமே அடிபட்டுக்குது. கிராச் ஃபுல்லாக தலையில கூட அடிபட்டுக்குது.
பூரா பிளட்டு தாங்க அப்படியே
ஆமாம், ஃபுல்லாக ரத்தத்திலே பட்டுன்னு. ஐயா சாப்பிடுங்க, ஒரு வாய் சாப்பிடுங்க. படுக்கு, இந்த ஹாஸ்பிட்டல் இப்போ ஒன்றும் இல்லை, இருக்கேன் பாருங்க. ரெண்டு வாய் சாப்பிடுங்க. ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்கு, ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டல் போயிடலாம். ரெண்டு வாய் சாப்பிடுங்க. ரெண்டே வாய் சாப்பிடுங்க ஐயா, ரெண்டே வாய் சாப்பிடுங்க. ஏன் இங்க இப்படி படுத்துட்டு இருக்கீங்க? தெரியலையா? கல்யாணம் ஆயிடுச்சுங்களா உங்களுக்கு? பசங்க எத்தனை பேரு? 3 பேரா? என்னங்க ஐயா? சரி, இது வருது, ஆம்புலன்ஸ் வருது. நீங்க அது வரைக்கும் ஒரு வாய் சாப்பிடுங்க. முடியலதான் இப்போ ஒரு தெம்பு வேணும்ல, ஆம்புலன்ஸ்ல ஏறதுக்காக தெம்பு வேணும்ல. சும்மா ஒரு வாய் மட்டும் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. அந்த மோர் இருக்கிற வரைக்கும் சாப்பிடுங்க. இல்ல குடிச்சிருங்க, எடுத்து குடிச்சிடுங்க. ஹலோ Madam, sir வணக்கம் சார்.
பேசுங்க sir. Thank you.
சார் வாங்க சார், மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து பேசுகிறேன் சார்.
சரிங்க சார். எமலிங்கம் இருக்கு இல்லைங்க சார், படுக்க வச்சுட்டுமா? ஹலோ.
நேரில் பேசிக்கலாம் வாங்க.
சார், நம்ம எமலிங்கம் எதிரிலே இருக்கேன் சார். எமலிங்கம் நேர் எதிரிலே சார். சார் புரியல.
ஹாஸ்பிட்டலே பக்கத்தில் தான் சார்.
ஆமா சார், ஆமா, ஆர்ட்ஸ் காலேஜ் தாண்டவனே வரும் பாருங்க சார், எமலிங்கம் அங்கதான் சார்.
என்னாச்சு சார் அவருக்கு?
சார் சுத்தமா முடியல சார். குடி அதெல்லாம் அந்த எதுவுமே இல்லை, சுத்தமா முடியல. கை கால் எல்லாமே அடிபட்டுது, ஏந்திரிக்கவே முடியல. 3-4 நாளா சாப்பிடாம இங்கே தான் படுத்துருக்கிறாரு. தலையெல்லாம் அடிபட்டுக்குது சார்.
சரிங்க சார், நான் வந்து பார்க்குறேன் சார்.
வாங்க சார், நான் வெயிட் பண்ணிட்டாங்களா? எவ்வளோ நேரம் ஆகும் சார்?
ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டு சார்.
இப்போ ஜிஹெச்லேருந்து வரணுமா சார்?
ஆமாம் சார், ஜிஹெச்எல் தான் சார் வராங்க.
சரிங்க சார், நீங்கள் வந்துருங்க சார். எம்எல்ஏ தானே வந்துருங்க சார். நான் இங்கே வெயிட் பண்ணுறேன் சார். நான் சாப்பாடு மட்டும் வண்டியில் இருக்குது, நான் பக்கத்தில் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்தோடனே எனக்கு ஒரு கால் பண்ணுங்க சார்.
ஓகேங்க சார்.
ஆ சரி.
ஆ ஆமாம்.
ஒன்று ஒன்று வா வா வா, இந்த பக்கத்தில் தான்.
ஓ
நேரில் படுது, சுத்தமாக வெயிலாகுது, கத்திரி வெயில் அதுவும்.
வாங்க வாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம், இன்னும் கொஞ்சம் தூரம்.
இப்போ உட்காருங்க உட்காருங்க, அப்படியே அப்படியே பொறுமையா பொறுமையா விட்றா, பொறுமையா விட்றா, பொறுமையா விட்றா, பொறுமையா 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 உட்காருங்க.
உட்காருங்க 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 உட்காருங்க.
நாங்கள் பிடிக்கிறோம், நீங்கள் தைரியமா உட்காருங்க. புட்றா புட்றா புட்றா, நீ புட்றா,
உட்காருங்க ஐயா, உட்காருங்க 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 உட்காருங்க. நான் பிடிச்சிட்டு தைரியமா இருக்கும், தைரியமா இருங்க.
அப்படியே இறக்குடா.
உட்காருங்க ஐயா, உட்காருங்க, வாங்க உட்காருங்க. நாங்கள் பிடிச்சிட்டு தான் இருக்கோம், நாங்கள் பிடிச்சிட்டு தான் கீழே உட்காருங்க.
நீங்க உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, கீழே உட்காருங்க.
உட்காருங்க, அப்படிதான் உட்காருங்க. அவ்வளோதான்.
படுத்துங்க.
படுங்க படுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஒரு உட்காந்து வச்சுட்டு போயிடலாமா குடிக்க?
செம்ம வெயில்ல படுத்துன்னு இருக்கிறாரு மாமா, செம்ம வெயில். காலையில இருந்து வெயில்ல ஐயோ ஐயோப்பா, நம்மளால காலே வைக்க முடியல மாமா. உடம்புலாம் அப்படியே வெயில்ல இருந்தா என்ன ஆவறது? சரிப்பா, நேரில் வா வா வா, நம்ம சாப்பாடு கொடுத்துன்னு இருக்கோம். ஆம்புலன்ஸ் வந்து ஃபோன் பண்ண வா. இது சிவாய நமக, நமச்சிவாய நமக, நமச்சிவாய. ஆ சார், இவர் தான் சார். சுத்தமா கை கால் எல்லாமே அடிபட்டுக்குது சார். இங்க இந்த வெயில்ல படுத்துன்னு இருந்தாரு. பாண்டிச்சு குடியெல்லாம் இல்லைங்க சார், சரக்குலாம் அந்த மாதிரி நினைச்சேன் நான் கூட. அதெல்லாம் எதுவும் இல்லை, சுத்தமான எழுந்து அந்த இதுவே முடியல, தெம்பே இல்லை. தலையெல்லாம் அடிபட்டு தான் அந்த இந்த காயம் ஆயிருக்கு. அண்ணா ஹாஸ்பிட்டல் போறீங்கண்ணா?
கவர்மெண்ட்
ஜிஹெச்ல இருந்து வரீங்களா சார்? பரவாயில்ல சார், அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டுக்கிறீங்க.
இன்னும் சீக்கிரம் வந்துட்டு பாங்க. பஸ் ஸ்டாண்ட் ஒரு வண்டி பிளாக் பண்ணிட்டாங்க.
அப்படியா? இந்த பக்கம்
இப்படி இல்லை, நம்ம அவ்வளோ பெட்ரோல் ரோடு இருக்குல்ல, அது பிளாக் பண்ணிட்டாங்க.
ஆமா. ஆ
நான் வந்துட்டு முன்னாடி அதில் போயிட்டு பார்த்த ரோடு பிளாக்
ஓ ஆமா, அந்த சுடுகாட்டாண்ட பிளாக் பண்ணி வச்சு.
பண்ணிட்டாங்க.
ஆமா, சரி சரி.
இல்லைன்னா இன்னும் சீக்கிரம் வந்துருப்பேன்.
என்னங்கண்ணா மோர் வேணுமா? மோர் ஒன்று எடுத்துன்னு, மோர் ஒன்று. யாரும் இல்லைங்களா வந்து? டவுன் பண்ணுங்க. என்ன கையில் க்ளோஸ் போட்டுங்கண்ணா நீங்கள்.
ஆமாங்க.
ஏன் கத்துறாரு?
இல்ல இல்ல வேலைக்கு ஆகல, நாங்க பக்கத்துல தூக்கி வந்து விட்டு போனோம்.
ஐயா அங்க பாருங்க, ஐயா அங்க பாருங்க. ஏன் சிறுவன் ஏன் உட்காருங்க பெட்ல. பேர் சிறுவன் பேர் என்ன? ஆ சரி, ஏன் சிறுவன் ஏன் உட்காருங்க. அவர் முடியல, நான் கை தொட்டா காலை தொட்டாலே கத்துறாரு.
எல்லாமே அடிபட்டுக்குது. மோர் கூறா, பிரிச்சு கூறா, பிரிச்சு கூறா.
பிரிச்சு விடுங்க, புரியுதுங்க. ஏ என்னங்க முறை குடிங்க, குடிக்கிற பாருங்க, அப்படியே குடிங்க, அப்படியே குடிங்க, வாய் வச்சு
பாத்து பாத்துங்க. ட்ரெஸ்லாம் ஒரு வேஷ்டி ஒன்று கொடுத்து அமிச்சிடா. ட்ரெஸ் எல்லாம் பாத்ரூமா போய்க்குது. ரெண்டு வேஷ்டி கொடு. ட்ரெஸ் எல்லாம் பாத்ரூமா இருக்குங்க சார்.
நான் பாண்டிச்சேரி போகிறது கிளம்பணும்.
ஓ
பாண்டிச்சேரி போகிறது வெயிட் பண்ணிட்டு போகுது.
ஒரு அப்படியே அந்த வெயில, இந்த பணம் வெயில்ல அந்த கல்லுல அப்படியே அப்படியே விட்டுருந்தா பாண்டிச்சேரிங்களாம்.
எங்க ஐயா?
பேர் மாணிக்கம்னு சொன்னாரு.
முடியலையா?
ஆனா
குடிங்க, கீழே வேஸ்ட் ஆகுது பாருங்க, குடிங்க.
எல்லாமே கஷ்டம் தான், வீட்டில் பிரச்சனை.
3 பசங்களாம். எதுவும் சொல்ல மாட்டாரு. வீட்டுல பிரச்சனை தான் இல்லை, எல்லாம் இங்க பாக்குறேன். பாதி பேர் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நடமாடும், தெம்புலாம் அவ்வளவுதான். இவங்கள மாதிரி தான். பெட் ரேட் படுத்த படிக்கா இருக்கிறவங்களை எடுக்கிறது இல்லை அவங்க.
சார் இவர் நல்லா தான் இருப்பார், ஒட்டியும் நல்லா நடப்பார். அவர் நார்மலாக தான் நல்லா இருப்பார்.
ம் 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 நான் வேஷ்டி வந்து ஐயா நீங்க அங்க மாத்தும் போது கொடுத்துறீங்களா?
அவரால் முடியாதனால தான் அப்படி இருக்காரு. ம்.
அங்க அவங்க ட்ரெஸ் எப்படி இது பண்ணுவாங்கல்ல?
ஆமாம்.
ஒண்ணுதான் இருக்கா?
வாங்கிக்கிறேன்.
ரெண்டு இருக்குண்ணா, ரெண்டு இருக்குண்ணா, உள்ள ரெண்டு வச்சிருக்கேன்.
சரி ரெண்டுமே கூட மாத்தி பாரு. இன்னொன்னு கொடுத்துரு வேஷ்டி.
அது ரெண்டுமே இதுலயே இருக்குண்ணா,
முடியலையா?
இதுல இருக்கா? சரி.
இது ரெண்டுமே இல்லை.
சரி விடுங்க.
சேனல் பேர் சார்?
பிடிக்க முடியவே இல்லையா?
ஒன்றும் இல்லை, one day food service எல்லாருக்கும் முடியலையா?
பிடிங்க, முடியலன்னா கொடுங்க. வாணா நான் காலை பிடிங்க, அதை எப்படி போடுங்க. புரியுதா? காலை மட்டும்
அழுத்தல அழுத்தல, யாரும் அழுத்தல.
காலையே உள்ளங்க.
இந்த
புரியுதா?
ஒன்றும் பண்ணலைங்க நானே.
Sir, இதுல 2 வேஷ்டி துண்டு இருக்கு. நீங்க வந்து அவர் ட்ரெஸ் மாத்தினாங்கன்னா இதை கொடுத்துருங்க. இல்லை வச்சிருங்க.
சரி,
ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்ல.
சாவு அடிச்சிருங்கப்பான்றாரு.
சாவு அடிச்சிருங்கன்றாரா சார்? ரொம்ப நன்றி சார். Thanks sir. Sir.
சாவு அடிச்சிருங்கப்பான்றாரு. வலி தாங்க முடியல போல.